மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியினரும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறாங்கன்றதான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில தற்போது ஜூலை மாதத்தின் ராசி பலன்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாத ராசி பலன்கள் ரொம்பவே ப்ரெடிக்டபிளா இருந்தது, எனக்கு ரொம்பவே அக்யூரேட்டா பொருந்தது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணியும் தெரிவிச்சீங்க. அதே மாதிரி அஹ் சில பேர் குழப்பமா இருக்குன்னு அவங்களோட ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்து விளக்கம் கேட்டு இருந்தீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய இந்த வரவேற்பும் இந்த ஊக்கமும் எனக்கு உற்சாகத்தை கொடுக்குது. தொடர்ந்து உங்களுடைய வரவேற்பை நான் அன்பாக பரிசாக எடுத்துக்கொள்கிறேன். தற்போது ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசினருக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன் எப்படி இருக்குதுன்னா, அருமையும் பெருமையும் நிறைந்த காலம் தான் சொல்லுவேன். ஆமாங்க, உங்களுடைய ராசி அதிபதி உங்க வீட்டிலே சஞ்சரிக்கிறாரு. இது ரொம்ப யோகமான நேரம் தான். அதே மாதிரி ஆஹ் உங்களுக்கு ரெண்டுல சூரியன் குரு ராஜ கிரகங்கள் இணைஞ்சு இருக்காங்க. உங்க சொல்வாக்கு செல்வாக்கு இந்த மாதம் பாருங்க, உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றல் வலிமையா இருக்கும், உங்க பேச்சுக்கு எவ்வளவு வலிமை உண்டு, உங்க வார்த்தைக்கு எவ்வளவு பவர் இருக்குன்றது இந்த மந்த்ல தெரிஞ்சிடும். அதாவது கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது நீங்க ஹெல்ப் கேக்குறீங்க, சப்போர்ட் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்க, ஏதோ ஒரு சர்டிபிகேட் வாங்கணும், இல்ல அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஆஃபர்ஸ் வரணும், நமக்கு ஏதாவது சலுகை ஏற்படணும் அப்படின்னு நீங்க காத்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு இந்த மாத காலம் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி ஆஹ் பதினோருல சனி இருக்கிறாரு. உங்களுக்கு சடனா ஒரு டிராவல் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அப்படி டிராவல் ஏற்படுதுன்னா அது உங்களுக்கு பயனுள்ளதா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டிராவல் பண்ணும்போது ஒரு குட் சப்போர்ட் கிடைக்கும். ஓகேங்களா? அதாவது என்னன்னா ஒரு நல்ல கம்பானியன்ஷிப் கிடைக்கும். ஆஹ் ஒரு நல்ல பார்ட்னர் கூட நீங்க டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆஹ் அந்த டிராவலிங்னால ஒரு நல்ல பெனிஃபிட்டும் ஏற்படும். அதே மாதிரி ஆஹ் பத்துல ராகு இருக்கு. பத்துல ராகு இருக்கும்போது வேலையில இருந்தாலும் யாராவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா மல்டிபிள் பிசினஸ் பண்றதுக்கான யோகம் கூட நல்லா இருக்கு இந்த ஆண்டு முழுவதும். அதுல இந்த மாதம் இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் குரு இணைவு இருக்கு. ரெண்டுமே ராஜ கிரகங்கள் தானே. அதனால அவங்களோட பவர்ஃபுல் லீடர்ஷிப் உங்களுடைய பேச்சாற்றல் மூலமா நீங்க பிசினஸ் பண்றீங்கன்னா செம்ம இம்ப்ரூவ்மெண்ட்னா நல்ல லாபம் அதிகமா தான் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஜூலை மாதத்துல. அதனால தாங்க ஆரம்பமே உங்களுக்கு அருமையும் பெருமையும் நிறைந்த மாதம்னு சொன்னேன். அதே மாதிரி மூணுல புதன் இருக்கிறாரு. மூணுல புதன் இருக்கும் போது பாத்தீங்கன்னா உங்க முயற்சி புத்தி தெளிவா இருக்கும்.
ஆஹ் என்ன செய்யலான்றத கரெக்டா தெளிவா யோசிச்சு நீங்க செயல்படுவீங்க. அதுல உங்க எண்ணம் ரொம்ப தெளிவாவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உடன் பிறந்தவங்க மற்றும் அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு நல்ல விதமா உங்களுக்கு உதவி புரிவாங்க. உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஆக மொத்தத்துல இந்த மாதத்துல உங்களுக்கு overall job wise, business wise, ஆஹ் அதே மாதிரி ஃபேமிலி ஃபேமிலியில வந்து ஆஹ் உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல மட்டும் தேவையில்லாத சண்டை சச்சரவு ஏற்படதான் செய்யும். அதை கரெக்டா மெச்சூரா ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை வராது. ஏன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் கேது இணைவு வர்றதுனால ஆஹ் வீட்டுல இருக்க ஆம்பளைங்கனால டக்குன்னு கோவத்தை வெளிப்படுத்திடுவாங்க. ஆஹ் அந்த வார்த்தை வெளிப்ப வார்த்தையை வெளிப்படுறது எப்படின்னா ரொம்ப அதிகாரமா ஏற்படும். அந்த அதிகார தோரணை வந்து அந்த வீட்டு லேடிஸ்க்கு ஒத்துக்காதுல்ல, அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படதான் செய்யும். இருந்தாலுமே குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதை அவரே சரி பண்ணிடுவாரு. அதனால ஆஹ் குடும்ப விஷயமும் சரி, நீங்க மேலோட்டமா எடுத்துட்டு போகும்போது பிரச்சனைங்க பெருசா இல்ல. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே பாசிட்டிவா இருக்குங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் குரு, ஆஹ் புதன், ஆஹ் படிப்புக்கான கிரகம் புதன் தான். அவரு மூன்றாம் இடத்துல நல்ல இடத்துல இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். ஓகேங்களா? நீங்க வந்து இப்போ வந்து ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு ட்ரை பண்றீங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ட்ரை பண்றீங்க, இல்ல ஜேஇஇ, நீட் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு ட்ரை பண்றீங்க, இல்ல நான் பிளஸ் டூக்கு நான் எக்ஸாம் எழுத போறேன், நான் வந்து பப்ளிக் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் ஒரு நல்ல கோர்ஸ் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்னா அதுக்கான இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் தான் பெற போறீங்க. ஆஹ் இப்போ லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். சுக்கிரன் ஒண்ணுல இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் தான். ஏன்னா உங்க ராசி அதிபதி உங்க வீட்லயே சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவான திங்கிங் தான் கொடுக்கும். ஓகேங்களா? சுக்கிரனே ரொம்ப நல்ல கிரகம் தான். அதாவது அவர் வந்து ரொம்ப நல்ல விஷயங்களையும் சந்தோஷமான தருணங்களையும் தான் அதிகமா ஏற்படுத்தி கொடுப்பாரு. அவர் உங்க இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு அவ்வளவு நெகட்டிவ் தாட்ஸ் வராது. பட் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசிக்கிறது நல்லது. ஆஹ் சுக்கிரன் இருக்கிறதுனால பெரிய பிரிவு ஏற்படாதுதான், இருந்தாலும் நீங்க கொஞ்சம் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இந்த மாதம் மட்டும் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. மத்தபடி லேடிஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, புது முயற்சி எடுக்கிறீங்களா, வீட்டுல ஏதாவது ரெனோவேட் பண்ணணும்னு ட்ரை பண்றீங்களா, இல்ல புதுசா ஏதாவது டிஷ் செஞ்சு கொடுக்குறீங்களா, எல்லாமே உங்களுக்கு ஒரு பெருமையும் பாராட்டும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதமா தான் இருக்கும். எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களை வந்து எல்லாருமே பாராட்ட செய்வாங்க. நீ சூப்பரா பண்ணிருக்கப்பா, உன்னோட இன்னோவேட்டிவான திங்கிங் ரொம்ப நல்லா இருக்கு, கிரியேட்டிவிட்டி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற பாராட்டு பெறுவீங்க.
ரிஷப ராசியினர் இந்த மாதத்துல எந்த மாதிரியான முயற்சி எடுத்தாலும், அதாவது job wise, career, job, professional improvement ஏதாவது எதிர்பார்க்கறீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஹைக் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்பவே நல்லா இருக்கும் ரிஷப ராசியினருக்கு. அதுக்கப்புறம் பிசினஸ் ஏதாவது புதுசா ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பா அது சக்சஸ் ஆகும். எங்கேயாவது நீங்க வந்து பணம் வாங்கணும், கடன் பிசினஸ்க்காக கடன் வாங்கணும் அப்படின்ற அமைப்பு ஏதாவது இருக்குன்னா அவங்களுக்கும் கேட்ட இடத்துல உடனே கடன் கிடைச்சிரும். அதாவது ரிஷப ராசினருக்கு பொதுவாவே இந்த மாதம் எப்படி இருக்கும்னா, ஜாப் வைஸ் சரி, பிசினஸ் வைஸ் சரி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்கு. அப்ராட் டிராவல் பண்ணணும்னு பிளான் பண்ணிருக்கீங்களா? வெளிநாட்டுக்கு போய் நான் ஜாப் தேடிக்கணும், இல்ல வெளிநாட்டுல போய் படிக்கணும், நான் வேற இடம் மாறணும், இதை விட இன்னும் பெட்டரா எனக்கு ஜாப் கிடைக்குமா அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறீங்கன்னா தாராளமா இந்த மாதத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதனால இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரிதான் ஒரு அதனால இந் அதனால இந்த ஜூலை மாதம் ரிஷப ராசியினருக்கு ரொம்பவே அமோகமா தான் இருக்கு. நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் சக்சஸ் தான். சக்சஸ்ன்றதை விட அதனால உங்களுக்கு பாராட்டு புகழும் அதிகமாவே இருக்கும். உங்களுடைய கெரியர் நல்லா டெவலப் ஆகும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, இந்த மாதத்துல நல்ல பயிற்சி எடுப்பீங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. பல பேர் ப இடம் மாறணும்னு ட்ரை பண்றவங்க எல்லாம் இந்த மாதத்தை பயன்படுத்திக்கலாம்.